இன்றைக்கி நான் ஊருக்கு போகிறங்காட்டி என் மூஞ்சி ஃபுல்லாக பிரைட்டாகவே தான் இருக்கும். ஒரு சந்தோஷமான காலம் எனக்கு. பாட்டி ஊருக்கு இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் வந்து பவானியா. நான் மத்தியானம் மட்டுமே கிளம்பி ஒரு ஒன்றரை மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். போனோடனே கடையில் வந்து பிரியாணி வாங்கிட்டு போயிருந்தோமா, அது நல்லா ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சா மழை வந்து அடித்து ஊற்றிட்டு இருந்தது. அப்புறம் பாட்டி வந்து வரட்டியும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்டு பட்டாசாலையில் ஃபுல்லாக மழை சாரல் வந்து எல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சீமாத்தை போட்டு இந்த மாதிரி அடிச்சு விட்டு சுத்தமாக கழுவி விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு கப்பு ஒரு டம்ளர் நிறைய ஒரு பால் டீ. நான் பேத்தி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப கவனிப்பு அதிகம். காளான், மசால் பூரி, தண்ணி பூரி எல்லாமே பாட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மத்தியானம் இங்கே எங்கள் பாட்டி சுண்டலெல்லாம் ஊற வச்சுட்டாங்க. பேத்தி வந்திருக்கா, சுண்டல் வேவிச்சு கொடுக்கலாம் நல்லா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு நைட்டுக்கு சிக்கன் ரைஸும் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டியாச்சு. இன்றைக்கி பெருந்தீனி தான் நான் நல்லா சாப்பிட்டேன்.
அம் அம் அம்.